சந்திர பகவானுடைய ஆட்சி வீடு குரு பகவானுடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் கால புருஷனுக்கு நான்காவது வீடு தனக்காரகனுக்கு உச்ச வீடு கடகராசி என்னவோ கஷ்டத்தை தான் ட்ரை பண்றேன் ஆனா நமக்கு முதல்ல வந்து நிக்கிறது உணச்சி வசப்பட்டு கண்ணீர் தான் அதை பார்க்கக்கூடியவங்க எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா இது ரொம்ப பலவீனமான ஆளுப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க ஆனா உள்ளுக்குள்ள நமக்கு நிறைய வலிமை இருக்கு மென்மையான மனசின் காரணமாதான் நமக்கு கண்ணீர் வருது எதுக்கு நின்னா ஒருத்தராலையுமே கடகத்தை வந்து போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது ஆனா கடகராசிய பாசம் அன்புங்கிற பெயரால அழிக்க பாக்குறாங்க நிறைய இடங்கள்ல துரோகத்தால வீழ்த்தப்பட்டுட்டோம் கடகராசினாவே சும்மா அழுவாச்சு புள்ளப்பாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு கடகராசி பெண்களாவது பரவாயில்ல ஏதோ அழுது தீர்த்திருவீங்க கடகராசி ஆண்கள் என்ன செய்ய ரொம்ப வலிக்குது இல்லை இப்படி கண்ணீரும் கவலையுமாக வாழ்க்கையை அப்படி முடிஞ்ச அளவுக்கு நகர்த்த முயற்சி பண்ணக்கூடிய கடகத்திற்கு உங்களுடைய வீடுடைய அமைப்பு என்ன தெரியுமா நீங்க ரொம்ப அழகானவங்க சந்திர பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தினாக்கா ஆட்சி விடுங்கிறதுனால அவனாலையும் உங்களுக்கு துரோகம் நடக்குது ஏன்னா மனசு வந்து பாத்தினாக்கா நிறையா இருக்கிறதுல ஒருத்தருமே கோவம் வருது அறுசகண்ட் வந்து பாத்தினாக்கா சரி போனா போதும் பாவம்பா அப்படின்னு நினைக்கூடிய ஆட்கள் எல்லார் மீதும் அன்பும் பரிவும் காட்டியே பைத்தியக்காரர்களாக மற்றவர்களுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ராசியா நீ நினைக்கிறீங்க மொத்தம் நினைக்கிறான் ஆஹ் இதுகிட்ட சும்மா கொஞ்சம் பாசமாக்கிற மாதிரி பேசினா போதும் கவுத்தரலாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி எத்தனை பேரு வீட்டில் இருந்து கூட போறவங்கலேருந்து பெத்தவங்கள்ல இருந்து கட்டிக்கிட்டவங்க வந்து நம்ம பெத்த பிள்ளைகள் வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளை ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க அது தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம வந்து நகர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் இதெல்லாம் எப்போதான் சரியாகும் கடவுளே எந்த கிட்ட கேட்க ஆட போம்மா சாமி இருக்கு அவ்வளோதான் நான் உண்மையான உழைவு போட்டுட்டு இருக்கேன் எப்போ என் வாழ்க்கை மாறுதோ மாறட்டும் இப்படியும் சொல்றவங்க கடகாசி சேர்ந்தவங்க தான் இவங்களெல்லாம் மற்றவங்க கஷ்டப்படுறத பார்க்கவே முடியாது தியாகம் தாய் உள்ளம் யாரு இவங்க வந்து துரோகம் செஞ்சாங்களா அவங்க கிட்ட காசு பணம் இருக்கா எதையும் பார்க்க மாட்டாங்க உதவின்னு கேட்டுட்டா இல்ல உதவி அவங்களுக்கு சும்மா தெரிஞ்சுட்டா கூட போதும் அவங்க நடிச்சாலையும் பரவாயில்லைங்க ஓடி போய் உதவி செய்து உபத்திரம் வாங்கிக்கிறதுல முதன்மையான ராசி கடகராசி கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுல இவங்க இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய ஒட்டு மொத்த சுகத்திற்கும் இவங்க பொறுப்பு அந்த வீட்டினுடைய ஒட்டு மொத்த கஷ்டத்தையும் இவங்க ஏற்றுப்பாங்க சோ இப்படி நம்ம இருந்த என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு கேட்டா கடகத்திற்கு அம்மன் ஜல்லி பிரயோஜனம் கிடையாது ஒன்று தான் பிரயோஜனம் அசிங்கப்படுத்துவாங்க அவமானப்படுத்துவாங்க ஒதுக்கி வைப்பாங்க நீ எல்லாம் இருக்கியா ஒன்னும் உயிரோட அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க ஸோ இதுக்கெல்லாம் எப்போதான் மாற்றம் வரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு இல்லையா உடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வீட்டுக்கு உச்ச வீட்டுக்கு சொந்தக்காரன்னு சொல்லக்கூடிய குருவாலும் உங்க வாழ்க்கை நிலையை மாறப்போகுது பொதுவாக குரு பகவானுங்கிறவர் யாருங்க நாங்க ஜோதி ரீதியா முழு சுபகரகம் சுபர் அப்படின்னு தான் சொல்லுவோம் ஓகேங்களா கடகராசிக்காரங்க ஒருத்த ஜாதகம் கொடுத்தாலே நாங்க யோசிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் முதல்ல உங்களுக்கு கஷ்டங்கள் என்னங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்போம் அப்ப அவங்க என்கிட்ட கேட்பாங்க ஐயா எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னாக்க எப்படி நாங்கள் கஷ்டத்தில் இருக்கோங்கறத கேட்குறீங்க அப்படின்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால ஏமாற்றப்பட்டு அவதிக்கு உள்ளாகி இருக்கவங்கிறது இது வந்து உங்களுடைய அமைப்பு பன்னெண்டு ராசியில் ராசியில வந்து பார்த்தீங்கன்னாக்க மேஷம் அப்படின்னாக்கா கோவக்காரங்கன்னு சொல்ற மாதிரி இவங்க இப்போ அம்மா இருக்காங்கப்பா ஒரு வீட்டில் எல்லார் மேலேயும் பாசம் வச்சிருப்பாங்க ஆனால் அம்மாவுக்கு எல்லா பிள்ளைகளும் பாசம் கொடுக்குறாமா எல்லாரும் உங்களை உணர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதிப்பு கொடுக்குறாமா இல்லை இல்லை அது தான் கடகராசிக்காரங்க சொல்லுவாங்க அவங்க அந்த கஷ்டங்க இந்த கஷ்டம் இதை பண்ணுங்க எனக்கு வந்து பெருசா யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க நான் எவ்வளவோ வந்து கூட ரெடியா நிக்கிறேன் ஆனாலும் எனக்கு வந்து பாசங்கிற விஷயம் மட்டும் எப்பவுமே இல்லைங்க ஒரு கூட யாரும் என் மீது அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்ப ராசி கடகராசி ஆனா நீங்க மத்தவங்களுக்கு மெழுகா உருகிறீங்க விளக்கா வெளிச்சம் தரீங்க நமக்கு இன்னும் உரிய உயிரோட தான் இருக்கானா இன்னும் வந்து என்ன தீர் இல்லையா இப்படி மற்றவங்க எட்டி பாக்குறாங்க இதற்கு தான் குரு பகவான் முடிவு பண்ணிட்டாரு தம்பியே என்னுடைய வீடாக இருந்துகிட்டு நீ இவ்வளவு கஷ்டப்படுறிய இருதா வரேன் என்ன எத்தனை நாளைக்கு இந்த பகையாளி வீட்லயே நன்க குடும்பம் நடத்துறது தான் வர அப்படிங்கிற மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன்டா நீ சிறப்பாக இருப்படா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு பொண்ணை வந்து பத்துனாக்கா மாப்பிள்ளை விட்டு கட்டி கொடுத்துட்டோம் மாப்பிள்ளை வீட்டுல கஷ்டம் இந்த பொண்ணு வந்து அழுதுட்டே இருக்கு அப்போ வந்து ஒரு அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அம்மாவோ இந்த வரம்பாரு என்ன பிரச்சனை வந்து பேசி முடிச்சு விடுற பாரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை சரி செய்து அந்த பொண்ணை சீரும் சிறப்புமா வாழ வைக்கக்கூடிய அளவுக்கு குரு வந்து அவருடைய உச்சவீரான கடகத்திற்கு பயிற்சியாகி உங்களை சீரும் சிறப்புமா வாழ வைக்க போறாரு சோ இப்படிப்பட்ட நமக்கு அதிர்ஷ்டி தரக்கூடிய தெய்வத்தை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாமா முடிஞ்சா உங்களால சொல்ல முடியும் அப்படின்னாக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க இல்ல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு விடுங்க இப்ப வந்து யோசிக்கக்கூடிய கடகத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன் நான் ஏன் சொல்லணும் நான் ஏன் குரு வழிபாடு செய்யணும் குருவருள் இருந்தா மட்டும்தாங்க நீங்க நிம்மதியா இருக்க முடியும் சில சூழ்ச்சிகளுக்கான முடிச்சே வந்து பாத்தீங்கன்னாக்க இவர் தான் அவிழ்க்க போறார் உங்களை உயர்த்தி அழக பார்க்கக்கூடிய நேரத்துல இவர் இருக்கிறார் சோ இவர் வழிபாடு செய்த ஒன்றும் கொத்து குறை கிடையாது இல்லையா சரி விருப்பம் இருந்தால் சொல்லுங்க இல்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்காக நான் வேண்டேன் மந்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தினாக்க இப்ப உங்களுக்கான பெயர் இருக்கு இல்லையா உங்களை வந்து ஒருத்தங்க அழைக்கிறாங்க அப்படின்னாக்க அந்த பெயரை சொல்லி அழைத்தாலும் மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பு அது கூடவே உங்களோட பெயர் கூட தங்கம் சல்லம் சொல்லி கூப்பிடுறப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி சிறப்பா இருக்கும் இல்லையா அது போலதான் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவங்களுக்கும் உரிய மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்யறப்போ அதனுடைய பலன் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும் அந்த வகையில குருவை வணங்கி குரு பகவானுக்கு உரிய மிகவும் சக்தி வாய்ந்த காயத்ரி மதத்தை சொல்லி நம்ம தொடங்கும் ஓம் வருஷபத்வஜாய பத்வஜாய கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயா அதே போல குரு பகவானுடைய ஸ்லோகம் தேவநாம்ச ரிஷிநாம்ச குரு காஞ்சன சன்னிபம் பக்தி பூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிருகஸ்பதீம் மா நீ பாட்டு கிடக்கிறான்னு சொல்லிட்ட சரி ஏதோ இருந்துட்டு போகுது இப்போ யோசிப்பீங்க ஓம் குரு போற்றி போற்றி சொல்லிவிட்டேன் சாமி விட்டுடு என்ன என்ன சொல்ல வரையோ சொல்லு எங்களுக்கு என்னதான் நல்லது நடக்க நடக்கப் போகுது டக்கு டக்குன்னு சொல்லி பார்க்கலாம் சொல்லிடுறேங்க உங்களுடைய வீட்டுக்கு உச்சமடையக்கூடிய குருவால உங்கள் வாழ்க்கையில் ஞானம் கல்வி செல்வம் குழந்தைகள் பல ஆசீர்வாதங்களை பெற போகிறீங்க குருவினுடைய அருளாசினால அனைத்து விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி அனைத்து விதமான சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத சொல்றேன் இப்ப அதை கொஞ்சம் விரிவா பாக்கலாம் இப்ப முழு சுபர்ன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியில சஞ்சாரம் மிதுன ராசி அப்படின்னாவே குருவுக்கும் புதனுக்கும் ஆகாதுங்க ராசி வந்து புதனுடைய வீடு இல்லையா சோ எதிரி வீடு அங்க இருந்துகிட்டு பெருசா வந்து கடகராசியை கவனிக்க முடியல இதனால கொஞ்ச நாள் உன் வீட்டை வந்து தங்கிக்கிறப்பா அப்படிங்கிற மாதிரி அதிசார பயிற்சியா வர்றாரு அதிசாரி பயிற்சி அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியிலுமே நம்முடைய குரு பகவான பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு மாதங்கள் தங்கக்கூடியவர் இவர் ஒரு சுத்து வந்து போறதுக்கு பன்னிரெண்டு வருஷத்தை எடுத்துப்பார் ஸோ பன்னிரெண்டு மாதம் பன்னெண்டு வருஷம் ஸோ பன்னிரெண்டு மாதங்கள் மிதன ராசியில பயணம் பண்ணக்கூடிய இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் கடகராசியில பிரவேசம் பண்ணபுறாரு சும்மா ஒரு அடி ஒரு எட்டு போயிட்டு வர்றது இந்த வந்துடுறப்பா அப்படிங்கிற மாதிரி ஸோ இதனால குருடைய இந்த நகர்வின் காரணமா உங்களுடைய வாழ்க்கையில திடீர் மாற்றங்கள் கொண்டு வர போறாரு பலன் தொடர்பான விஷயங்கள்ல வேலை தொடர்பான விஷயங்கள்ல தன்னம்பிக்கை தைரியத்தை அதிகப்படுத்தி உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்க போறாரு சிம்பிளா சொல்றேங்க தொழில் பண்றீங்களா வியாபாரம் பண்றீங்களா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய தொழில் தொடரக்கூடிய எண்ணங்கள் பலப்படும் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபர்கள் ஆசான்கள் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பாங்க அரசு கல்வி ஆலோசனை மதம் தொடர்பான வேலைகள்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க திடீர் வளர்ச்சி வரும் பதவி உயர்வு எல்லாம் அதிகமாகும் நிதிலேயே பொறுத்தவரைக்கும் பண வரவு அதிகரிக்கும் சேமிப்பு அதிகமாகும் நீண்ட நாட்களுக்கு நிலையான வருமானம் கிடைக்கும் கடனே இருந்தாலும் சரியா சமாளிக்கூடிய வகையில பல வழிகள்ல பணம் வந்து சேரும் முதலீடுகளால லாபம் கிடைக்கும் இது குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல பாசம் ஒற்றுமை அதிகமாகும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்கும் பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் மன அமைதி அதிகமாகும் சண்டை சச்சர்கள் குறையும் பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும் வண்டி வாகன சேர்க்கை இருக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உருவாகுது வீடு நிலம் சொத்து சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வாய்ப்புகள் அமைது பாதுகாப்பான ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க சொத்து சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் நிலம் வீடு பங்குகள் முதலீடுகள் இதன் மூலம் சொத்து சேரும் குடும்பத்தோடு சேர்ந்து பெரிய முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு நீண்ட நாள் நிம்மதியான வாழ்க்கைக்கான ஆதாரம் உருவாகுது இது கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருக்கு ரொம்ப நாளா போயிட்டு வந்துட்டு இருக்காம்பா தலைமுறை தலைமுறையாக கூட நடந்துட்டு இருக்கு சொத்து பிரச்சனை அப்படின்னா கூட சரி நீண்ட நாட்களாக இருந்து வந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும் எதிர்ப்பல் குறையும் சமரசம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம் சரியான ஆதாரங்கள் கிடைச்சி உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாகும் அதே போல வெளிநாட்டு யோகம் வெளிநாட்டுல வேலை கல்விக்கான வாய்ப்பு கிடைக்கும் பயணங்கள் யாத்திரைகள் மூலம் அனுபவம் பெருகும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் நன்மைகள் கிடைக்கும் மதிப்பு மரியாதை சமுதாயத்தில் அதிகமாகுது பெரியவங்க அதிகாரிங்க நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்க நல்ல பெயர் உங்களுக்கு வந்து மேம்படுதுங்க குழந்தை பாக்கியம் பிள்ளை பெயருக்கு கிடைக்கூடிய யோகம் இருக்கு குழந்தையுடைய கல்வி ஆரோக்கியம் எல்லாத்துலையுமே நல்ல வளர்ச்சியை பார்க்க போறீங்க குடும்ப மகிழ்ச்சி அதிகமாகுது இப்ப பொதுவாகவே குரு பகவான் இருக்கக்கூடிய இடமுமே சிறப்பு பெறும் அவருடைய பார்வை படக்கூடிய இடங்களுமே சிறப்பு பெறும் அந்த வகையில குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டுல உட்கார்ந்துகிட்டு சில இடங்களை பார்ப்பதுனால கடகராசிக்காலுக்கு உடைய வாழ்க்கையை இந்த குருடைய அருளாசினால எல்லா பக்கமும் ஒளிர போகுது உடைய வாழ்க்கை அந்த அருளை அதிகரிக்க செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன தெரியுமா தர்ம செயல்கள் நல்ல எண்ணங்கள் மற்றவங்களுக்கு சேவை பண்றது இதெல்லாம் செய்யறதுனால தொழிலில் உயர்வு பண வளம் குடும்ப மகிழ்ச்சி சொத்து சேர்க்கை வெளிநாடு வாய்ப்பு சாதகமான தீர்ப்பு குழந்தை பக்கம் அனைத்தும் கிடைக்கும் இது தொடர்ந்து குருவால கல்வி மற்றும் அறிவு நிலை எப்படி இருக்குனாக்கா உயர்கல்வி வேதம் சாஸ்திரம் தர்க்கம் அறிவியல் ஆராய்ச்சி நல்ல புத்தி நினைவாற்றல் விவேகம் தெளிவு கிடைக்கும் ஆன்மீகம் மற்றும் தர்மத்தை வரைக்கும் பக்தி பூஜை ஜபம் யாகம் தர்மம் கருண மனாமிதி உள்ளுணர்வு புண்ணியம் கடனுடைய அருள் எல்லாமே கிடைக்கும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல துணை திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி கொடுப்பாங்க பிள்ளை பேரு கிடைக்கும் நல்ல குடும்ப சூழல் கிடைக்கும் உறவுகள் அவங்களால உங்களுக்கு அன்பு பாசம் வளர்ச்சி பெறும் செல்வம் மற்றும் வளத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு பொருள் ஆதாரம் முதலீடு நல்ல வாய்ப்பாமையும் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க செல்வம் சேரக்கூடிய நேரம் சமுதாயத்தில் நல்ல மதிப்பு புகழோட மற்றவங்களால பாராட்டப்படுவீங்க தலைமை பொறுப்பு கிடைக்கும் மற்றவங்களை வழிநடத்தக்கூடிய திறன் மேம்படும் நல்ல மன வலிமை இருக்கும் நம்பிக்கையோட துணிவோட மன உறுதியோட நல்ல எண்ணங்களோட நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உடல்நிலை நோய்களை சமாளிக்கூடிய மன வலிமை அதாவது இதுநாள் வரைக்கும் எப்படியும் இப்போ கடகத்திற்கு இந்த குருவால மனமும் சரி உடலும் சரி சமநிலை அடையும் நல்ல வழிகாட்டிகள் இப்ப கிடைக்க போறாங்க உயர்ந்த மனிதர்கள் அறிஞர்கள் நல்ல சூழல் நல்ல நண்பர்கள் எல்லாமே கடகராசிக்கு வழிகாட்டுவாங்க அதாவது குருவை பொறுத்த வரைக்கும் தேவகுருன்னு சொல்லுவோம் தேவர்களுக்கு எல்லாமே வழிகாட்டக்கூடிய ஞான சக்தி இவர் தான் இவரால கடகராசிய வாழ்க்கைங்கிறது இருளை அகற்றி ஒளியை தரக்கூடிய ஜோதிட தான் மாறுறாரு கடகராசினுடைய விதியில என்ன எழுதியிருக்கோ ஆனா விதியினுடைய கதவை தரக்கூடிய சக்தியா குரு பகவான் உங்களுக்கு வராரு நல்ல வாய்ப்புகள் வந்தடிய போகுது உங்களுடைய முயற்சிகள் நீங்க செய்யக்கூடிய நேரங்கள்ல உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்க வழிவகுக்கிறாரு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தோல்விகள் மன அழுத்தம் எல்லாமே நீங்க தெளிவா உங்களை முன்னேற வழி வழிபாக்குறாரு எந்த சந்தேகத்திலும் சரி சரியான பாதையை காட்டக்கூடிய உள்ளுணர்வை உங்களுக்கு கொடுக்குறாரு உங்களுக்கே தெரியாம உள்ளுக்குள்ள ஒரு சக்தியாக இருந்து வழிநடத்த போறாரு சாதாரண முயற்சியை கூட பெரிய சாதனையாக மாற்றி கொடுக்க போறார் நல்ல மனிதர்களுடைய நல்ல சூழலை உங்களை தேடி வர மாதிரி மாத்த போறாரு குடும்பத்திலையுமே பாசத்தையும் நண்பர்கள்கிட்ட நல்ல உறவையும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதையும் உருவாக்கி கொடுக்க போறாரு ஆன்மீக வளர்ச்சியை பொறுத்திருக்கோம் உள்ளுக்குள்ள அமைதி கருணை புண்ணியம் எல்லாத்தையும் வளர்த்து மனமும் சரி ஆன்மாவும் சரி ஒளியால நிரம்ப போகுது ஒரு மாதிரி ஒரு பிரைட்டா இருப்பீங்க முடியும் அப்படிங்கறத மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க போற எல்லாமே நல்லதா முடியுங்கிற உறுதியை கொடுக்க போறார் தெய்வ பலம் அதிகமாக போகுது தியானம் பூஜை தர்மம் இது போன்ற காரியங்கள்ல மன உறுதியோடு ஈடுபட போறீங்க தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறக்கூடிய அளவுக்கு கடகராசிக்காரர்களை சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழக பார்க்க போறார் அதாவது சிறப்பா சொல்றேன் கேட்டுக்கோங்க இந்த குரு பகவான் கடகராசிக்கு வரக்கூடிய நேரம்ங்கிறது எப்படி தெரியுமா கடகராசிக்காரர்களை சிம்மாசனத்துல உட்கார வச்சு அழக பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்வு ஒரு ராஜா போல ஏகபோக வாழ்க்கை உங்களுடைய அதிபதி சந்திரன் மனம் பாசம் குடும்பத்துக்கு காரணகர்த்தா குரு யாரு ஞானம் அதிர்ஷ்டம் கல்வி பிள்ளை பக்கத்துக்கு சொந்தக்காரரு சோ கடகராசியில குருடைய உச்சம்ங்கிறது வேத ஜோதிடத்தை படி என்ன தெரியுமா சொல்லுது உங்களை மாதிரி ஒரு அதிர்ஷ்டாலி யாருமே இல்லப்பா போப்பா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கை கட்டி சேவை செய்ய ஒரு பெரும் கூட்டமே வரப்போகுது இப்போ வந்து கடகராசி யோசிப்பாங்க அது சரி வீட்லயே யாரும் எங்களை மதிக்கிறது இல்லை நீ என்னமா இப்படி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு யோசிச்சீங்கன்னா சத்தியங்க ஏன்னா குருவால மட்டும்தான் கடகத்துடைய வாழ்க்கையை சீர் பண்ண முடியும் அந்த தான் அவர் வந்துட்டார் உச்சம் அதிர்ஷ்டம் குடும்ப பாக்கியம் எல்லாத்தையும் கொடுக்குறாரு ஜோதி ரீதியா சொல்ற உடனே உன்ன கேட்டுக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்புங்கிறது அதிர்ஷ்டம் மன அமைதி நல்ல தீர்மானம் குடும்ப வளர்ச்சி கல்வி எல்லா விதங்கள்லையுமே மிக சிறப்பான இடம் இது இதுல இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்ற கேட்டுக்கோங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்க இல்லையா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் வெளிநாட்டுல இருந்து நல்ல வேலை கிடைக்கும் அரசு வேலை கிடைக்கும் நிரந்தர வேலை கிடைக்கும் இது எல்லாமே சாத்தியம் வியாபாரத்துல தடைகள் விலகும் தொழிலே நஷ்டம் மூடிட்டு போயிடலாம் நினைச்சிருப்பீங்க ஆனா இப்ப அந்த தொழில் சிறக்கும் திருமணத்துல தடையிருந்தவங்களுக்கு நல்ல துணை அமையும் திருமணம் தடைப்பட்டவங்களாம் இப்போ கடகடன வந்து திருமணத்தை நடத்தி முடிப்பீங்க குடும்பத்தில் பிள்ளை பாக்கியம் சந்தோஷம் கிடைக்கும் தம்பதியில பொறுத்த வரைக்கும் நீ என்ன நான் என்ன இந்த ஈகோ பிரச்சனைலாம் விலகும் மன ஒற்றுமை அதிகமாகும் அதுவே படிக்கூடிய பிள்ளைகள் குருடைய ஆசீர்வாதல கல்வியில கவனம் அதிகமாகும் வெளிநாட்டுல உயர் படிப்புக்காக போகக்கூடிய வாய்ப்பு அமையும் இது விவசாயிகளுக்கு கூலி வேலை செய்யறவங்களுக்கு காய்கறி தானிய விளைச்சல் நல்ல விலை கொடுக்கும் உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கூடிய காலம் அரசியல் வதிலுக்குலாம் பார்வை காரணமா நல்ல கூட்டணி உயர்வு வாய்ப்பு மக்களுடைய ஆதரவு அதிகமாகும் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருத்தமான தெய்வம் யார் தெரியுமா பார்வதி அன்னபூர்ணேஸ்வரி உங்களுடைய பாதுகாப்புக்கும் உங்களுடைய அன்புக்கும் இந்த தெய்வங்கள் துணை வருவாங்க குடும்ப நலன் மற்றும் செல்வத்துக்கு விஷ்ணு பகவான வழிபாடு செய்யுங்க மன அமைதிக்கு சந்திர பகவான வழிபாடு செய்யுங்க திங்கக்கிழமையில சந்திர பூஜை அன்னதானம் பண்ணுங்க வெள்ளை நிற மலர்களால பூஜை பண்ணுங்க பாலை நிவேதனமா பண்ணுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சின்னங்கள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏழு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் வெள்ளை மஞ்சள் பச்சை அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருள்கள் வெள்ளி நாணயம் முத்து நீங்க கவனிக்க வேண்டிய இடம்னு பார்த்தோன்னா குறிப்பா உறவுகள் கிட்ட அதிகமா யாரையும் நம்பாதீங்க அதுவும் நட்புங்கிற போர்வையில உங்களை ஏமாத்துவாங்க அதே மாதிரி யாருகிட்டயுமே அதிகம் பாசம் காட்டாதீங்க ஏன்னா அவங்களால கஷ்டங்களை அனுபவிப்பீங்க துரோகம் பண்ணுவாங்க வஞ்சனையை அனுபவிக்க வாய்ப்புண்டு யாருகிட்டயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்கள் மனசை விட்டு பேச வேணாம் எச்சரிக்கையா நடந்துக்கும் நீங்க பாட்டி வந்து மனம் ஒருக்கி பேசிடுவீங்க அவங்க அதான் சாக்கு ஓ இவ்வளோ விஷயம் இருக்கு அவங்க கிட்ட அப்படி கருணை காட்டுற மாதிரி பேசிட்டு பின்னாடி போய் இவங்க அப்படியே எல்லாத்தையும் வந்து வேற மாதிரி திருப்பி விட்டுடுவாங்க சோ குருவால் உச்ச பயிற்சி இந்த அமைப்பு உடைய வாழ்க்கையுடைய எல்லா பக்கமும் கதவு பூட்டின மாதிரி ஒரு இருண்ட வாழ்க்கையே வந்துட்டு இருந்தீங்க இப்போ உங்க வாழ்க்கையில புதிய கதவை தரக்கூடிய நேரம் அதிர்ஷ்ட கதவு ஓப்பன் ஆக போகுது அதிர்ஷ்டம் பாசம் வேலை குடும்பம் எல்லாமே ஒரே நேரத்துல வளரும் காலம் குரு பகவானையும் உடைய அதிபதி சந்திர பகவானையும் அடிக்கடி வழிபாடு பண்ணுங்க உங்களுடைய மன அமைதியோட பாசத்தோட இருந்துட்டாலே உலகத்துக்கு நீங்க ஒரு வரப்பிரசாதம் இந்த உலகத்துக்கே பாசம்னா என்னன்னு கற்றுக் கொடுத்த ராசி ராசி நமக்கெல்லாம் அம்மனாவே என்ன நாங்கள் ஞாபகம் வருது போங்க அடிப்பாங்க உதைப்பாங்க அதெல்லாம் இல்லை பாசம் நம்ம அடிக்கிறதும் ஒதைக்கிறதும் இல்லாத அதுக்கு நம்ம நல்லா இருக்கணும் பின்னாடி யாரும் ஒரு சொல்ல சொல்லிடக்கூடாது நம்ம பிள்ளைப்பை எங்கேயும் கை கட்டி கூடாது அப்படின்றதுக்காக தானே ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் முழுவதுமே நல்லா செய்யக்கூடியவர் உங்களுக்கு ஸோ இவரால இந்த குறுகிய காலமே உங்களுக்கு பல வருடங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை கொடுக்க போறாரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க இதோட நீங்க மாத்திக்க வேண்டிய விஷயம் சொல்றீங்க நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க உணர்ச்சி ஆசைப்படாதீங்க அது கோபமா இருக்கட்டும் சந்தோஷமா இருக்கட்டும் யார்கிட்டமே நீங்க இப்போ என்ன மனநிலை இருக்கீங்க அப்படிங்கறத தெரியாத அளவுக்கு உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கோங்க யாரையுமே ஈஸியாக நம்பிடாதீங்க குறிப்பா பண விஷயத்துல சுத்தமா நம்ப கூடாது சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் முழுசா சரியாகணும் வாழ்க்கை சிறப்பா இருக்கணும் குறுகிய காலத்துலனா கூட நான் சந்தோஷமா இருப்பேன்னு யோசிக்கிறீங்களா கண்டிப்பா இருப்பீங்க குரு வழிபாடு துர்கை வழிபாடு வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் பூ மஞ்சள் தூணி கடலை பருப்பு இதெல்லாம் நைவேத்தியமா பண்ணுங்க அதே போல வீரராகவ பெருமாள் திருவள்ளூர் குரு பகவான் திருச்சி அனுதினமும் சூரிய பகவானுடைய உதயத்தின் போத ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை தினமும் பன்னிரெண்டு முறை ஜபம் பண்ணுங்க திங்கக்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க வியாழக்கிழமையில குரு வழிபாடு புரியுதுங்களா இதோட பண விஷயத்துல சொத்து விஷயத்துல உறவுகள் விஷயத்துல இந்த மூன்றுலையுமே தனி கவனம் தேவை சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமாகும் வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாகும் பயன்படுத்திட்டிங்க இருந்துட்டீங்கன்னா கடகம் கண்ணியத்தோட கவலைகள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் கண்ணீரை தொடச்சிட்டு கம்பீரமாக சிங்கம் போல வளம் வரலாம் உங்களை பார்த்து ஏலனம் பேசினவங்க உங்களெல்லாம் ஒன்றுமே முடியாதுன்னு நினைச்சவங்க மூக்கு மேல வரல வைப்பாங்களோ இல்ல கை கட்டி வாய் போத்தி நிப்பாங்களோ அந்த நிலையை குரு உங்களுக்கு கொடுக்க போறார் கரெக்டாக பயன்படுத்துங்க உங்களுக்கான வாழ்க்கை உங்களுடைய தான் இருக்கு நல்லதே நடக்கும் நேரம் காலம் சாதகமா இருக்கு கிரக அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது நமக்குன்னு யாரும் இல்ல நினைச்ச கடக்கத்திற்கு குரு வந்து இருக்கேன்னு வந்திருக்காரு அவரை நீங்க உபசரிக்கிறதும் இல்ல வேண்டான்னு ஒதுக்கி வைக்கிறதும் உங்க விருப்பங்க ஆனா இந்த குரு பயிற்சிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொடுக்கும் எந்தெந்த விஷயங்கள் நல்லது நடக்கும்ங்கிறத தெளிவுபடுத்திட்டேன் நல்லதே நடக்கட்டும் வாழ்த்துக்கள் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இதோட உடைய ஜாதக கட்டத்துல குரு பகவான் எங்க இருக்காருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க அதற்கான பதில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லயே சொல்லிடுறேங்க இல்லை அடுத்த பதிவில் சேர்த்து சொல்றேன்